ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, என்னுடைய திருச்சபையில், ஜேசிஎஸ் சபையிலே, தலைமை சபையிலே இனி வருகிற நாட்கள் தொடங்கிட்டோம். இனியும் கர்த்தருடைய வருகை மட்டும் மாலை ஆராதனை சாயங்காலம் ஆறு மணிக்கு, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை ஆறு மணிக்கு மாலை ஆராதனை, பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை நடந்து நடக்கும். கடந்த வாரத்தில் இதை தொடங்கினோம். தெய்வ சமூகத்துக்குள்ளாக அநேகர் வெளியிலிருந்து வருகிற பிள்ளைகளும் உங்களுடைய மன விருப்பம் நிறைவேறும்படியாக இந்த காரியத்தை கர்த்தர் இந்த ஆராதனையை தொடங்கி வைத்திருக்கிறார். பெயருக்காக பிரஸ்தாபத்துக்காக அல்ல, நான் நாலு ஆராதனை நடத்துகிறேன், அஞ்சு ஆராதனை நடத்துகிறேன் அப்படின்ட்டு அது பெயர் பிரஸ்தாபங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கர்த்தருடைய கிருபையாக கூட இருக்கலாம், ஜனக்கூட்ட பெருக்கத்தினால் உண்டாயிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் ஜேசிஎஸ் கொடுத்த இந்த கிருபை மாலை வேளையிலே இது ஒரு மாலை ஆராதனை, பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனையாக மாத்திரம் இருக்காது. இது ஒரு ஹீலிங் மீட்டிங்காய் கூட இருக்கும். அநேகர் இதில் வந்து நீங்கள் பங்கு பெறலாம். தேவ சமூகத்துக்குள்ளாக விடுதலைக்காக, அபிஷேகத்துக்காக, நன்மைகளுக்காக, ஆசீர்வாதத்துக்காக இருக்கிற பிள்ளைகள் மாத்திரமல்ல, ஜேசிஎஸ் சபையிலே நிலைத்திருக்கத்தக்கதான வைராக்கியம் உள்ள பிள்ளைகளாயும் நீங்கள் கடந்து வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. பிரியமானவர்களே, யோவேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் யோவேல் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு. தேசமே பயப்படாதே. அந்த தேசம் என்கிற இடத்திலே உன்னுடைய பெயரை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ அந்த தேசம் என்கிற இடத்திலே தீர்க்க தீர்க்கதரிசி ரெவரண்ட் AARON JOSEPH அப்படி என்று சொல்லி நான் எழுதி கொள்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த இடத்திலே, அந்த தேசம் என்கிற இடத்திலே உன்னுடைய பெயரை முன்வைத்து விசுவாசத்தோடு கூட படி. ஆரோன் ஜோசப்பே, நீ பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், செய்வார். இயேசு உனக்கு பெரிய காரியங்களை செய்யும்படியாக தான் உன்னை பார்த்து சொல்றார் இந்த நாளிலே, இந்த கால வேளையிலே, பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே.
என் அன்பு தேவ பிள்ளையே, எதை குறித்தும் பயப்படாதே. யோபினுடைய வாழ்க்கையிலே பயந்த காரியம் நேரிட்டதாம். அவன் என் எதெல்லாம் பயந்தானோ அதெல்லாம் அப்படி நடந்தது. ஆகையால் நீ கர்த்தருக்கு மாத்திரம் பயப்படு. கர்த்தருக்கு பயந்தவன் தான். ஆனால் சூழ்நிலைகள், குடும்பம் இதெல்லாம் யோசித்தான், நேரிட்டது. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேசமா இருக்கட்டும், தனிப்பட்ட மனுஷனா இருக்கட்டும், தேவ சமூகத்துக்குள்ளாக தைரியத்தோடு கூட இருக்கும்பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நீதிமான் சிங்கத்தை போல தைரியம் உள்ளவனாய் இருப்பானாம். இப்ப ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்றாரு, இன்றைக்கு நீ எதுக்கெல்லாம் பயந்துகிட்டு இருக்கிற, எதை குறித்து நீ பயப்படாத, நான் உனக்கு சொல்றேன், உனக்கு பெரிய காரியங்களை செய்ய போறேன். மகளே, உனக்கு நான் பெரிய காரியத்தை செய்ய போறேன். மகனே, உனக்கு நான் பெரிய காரியத்தை செய்ய போறேன். சொல்றது நானு, அதனால பயப்படாத. அ எப்படி அப்படி நீ யோசிக்கிறியா? அடுத்த வசனத்துல நான் மிருக ஜீவன்களை பார்த்து சொன்னேன், பயப்படாதே, பயப்படாதே, உன்னை போஷிக்கத்தக்கதாய் அத்தி மரங்களும் திராட்சை செடிகளும் வயல்வெளிகளும் கனி கொடுக்கும் என்று சொல்லி அதை பார்த்தும் ஆண்டவர் சொல்றாரு. மிருக ஜீவன்களை பார்த்தோம் சொல்லிட்டு அதிசயத்தை செய்வேன் என்று சொல்லல, ஆல்ரெடி நடக்கும், இதெல்லாம் உனக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன், இதை மே மேய, இதை நீ புசிக்க, இதை நீ எடுத்துக்கொள்ள, உனக்கு ஆயத்தமா இருக்கிறதுன்னு சொல்லி. ஆனா நம்ம பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பெரிய காரியங்களை செய்வாராம், எண்ணி முடியாததும். என் அன்பு தேவ பிள்ளையே, வியக்கத்தக்கதும் ஆச்சரியமானதும் நம்முடைய சிந்தைக்கு, நம்முடைய இருதயத்துக்கு, நம்முடைய பார்வைக்கு எட்டாத அற்புதங்களை, அதிசயங்களை இயேசு செய்ய போகிறார். உன் வாழ்க்கையில செய்ய போறாருங்க. பெரிய காரியங்களை நீ எதிர்பார், எதிர்பார். உன் பிள்ளை குறித்து கவலையோடு இருக்கிறையா? உன் கண்களை ஏறெடுத்து பார். என் அன்பு தேவ பிள்ளையே, இளைய குமாரனுடைய தகப்பன் ஏறெடுத்து பார்த்தான். தூரத்தில் அந்த பிள்ளை வருகிறதை கண்டான். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு நான் பெரிய காரியத்தை செய்வேன், பயப்படாதே, கலங்காதே, இன்னும் நடக்கலே என்று சொல்லி குன்றி கூனி விடாதே, நிமிர்ந்து நில், கர்த்தர் நான் சொன்னதை செய்வேன். உனக்கு எதுல பெரிய காரியம் நடக்கணும்? உன் குடும்ப வாழ்க்கையிலையா, இல்லை எதிர்காலத்திலையா, இல்லை வேலை ஸ்தலத்திலையா, இல்லை வேலையே இல்லாதபடி இருக்கிற வேலை வேணுமா, வியாதியில் இருக்கிறியா, சுகம் வேணுமா, நீ என்ன என்ன கேட்குற, எக்ஸட்ரா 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 போய்கிட்டே இருக்கும்.
ஏன்னா அவருக்கு முடிவே இல்லை. அவர் செய்துகிட்டே தான் இருப்பார். உனக்கும் செய்வார், உனக்கும் செய்வார். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியா இன்றைக்கு இந்த வார்த்தையை தீர்க்கதரிசியுடைய வாயிலிருந்து கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படி வாய்க்கும். உனக்கு நடக்கும், உனக்கு நடக்கும், நடக்காம போகாது. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, நீ எதிர்பார், பயப்படாம எதிர்பார். நிச்சயம் நீ எதிர்பார்க்கிற காரியத்தை அது பெரிய காரியமாய், அதிசயமாய், ஆச்சரியமாய் உன் இருதயம் பூரிக்கத்தக்கதாய் கர்த்தர் நான் செய்வேன் என்று சொல்லுகிறார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். தேசமே பயப்படாதே என்று சொன்னீங்க ஆண்டவரே. ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பெயர்களையும் உங்க கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். அத்தனை பெயர்களையும் சொல்லி நான் செபிக்கிறேன், செபிக்கிறேன். பயப்படாது இருப்பார்களாக. பெரிய காரியங்களை ஆண்டவரை நீ செய்ய போகிறீர். இந்த பெரிய காரியங்களை கர்த்தர் இவர்கள் ஆண்டவரை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் கர்த்தர் கிரியை செய்தருளும்படியா செபிக்கிறேன். எங்களோடு கூட கர்த்தர் பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, எங்கள் பயங்களை நீக்கினதற்காக ஸ்தோத்திரம். எல்லா பொல்லாப்பையும் எல்லா விதமான சத்துருடைய போராட்டங்களிலிருந்தும் ஆண்டவரே நாங்கள் பயந்து கொண்டிருந்த காரியத்தை கர்த்தர் அறிந்து அவைகளிலிருந்து கர்த்தர் எங்களுக்கு விடுதலையை கர்த்தர் கட்டளையிட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். சுவாமி, எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்கப்பா, அதிசயங்களை காண செய்வேன் என்று சொன்னீரே, அதிசயங்களை காண செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எங்களோடு கூட இருக்கட்டும் சுவாமி. எல்லா தீங்குகளுக்கும் பொல்லாப்புக்கும் விலக்கி காத்தருளுவீராக. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இயேசுவே உம்முடைய பொற்பாதத்திலே ஒப்புக்கிறேன். இந்த நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். பிறந்த நாளை நான் வாழ்த்துகிறேன், திருமண நாளை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதித்து பெருக்கப்படும். இயேசுவின் ரத்தம் பெரிய காரியங்கள் உடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்யும். விசேஷமா ஆண்டவரே ஜேசிஎஸ் மினிஸ்ட்ரிக்குள்ள பார்ட்னருக்குள்ளாக ஆண்டவரே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன், ஒவ்வொரு நேயர்களுக்காக ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்து நாமத்தை மகிமைப்படுத்தும். ஊழியத்தை தாங்குகிற செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட பெரிய காரியங்கள், அதிசயமான காரியத்தை செய்யும். எங்களுக்கு செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசு ரத்தம், இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன். மாலை ஆண்டவர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆராதனை கர்த்தர் ஆசீர்வதித்து தரும். நீ அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன். செபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.